எல்லாருக்கும் இங்கே வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. 9ஆம் வீட்டுக்கு இத்தனை பேர் வராங்க. எல்லாருமா சேர்ந்து சனி, சுக்கிரன், ராகு, புதன், சூரியன் எல்லாருமே சேர்ந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது என்ன சொல் தைரியஸ்தானம். நான் அடிக்கடி பதிவுகளில் சொல்லுவேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நல்லா மரணத்தின் மறு எல்லை வரைக்கும் போயிருக்கேன். தைரியமா அது எதிர்கொள்ளணும். என்ன ஆயிரும் பார்த்துக்கலாம். மாதத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்த்து 2 கூடிய தனாதிபதி சூரியன் உச்சமடைகிறார். என்ன கையில நீ காசை காட்டு, நிக்காம நிற்கும் பூமி, அதான் ஒரு பாட்டுல வரும். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் இந்த ஏப்ரல் மாத பலன்கள்? அது சொல்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். கடகராசி ஆர்மி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு ஆர்மி கிரியேட் பண்ணலான்னு இருக்கேன். கடகராசி ஆர்மி. இந்த மகத்தான சிந்தனை ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது எல்லாரும் ராம்ஜி ஆர்மி ராம்ஜி ஆர்மின்னு போடும்போது வந்தது. என்ன கடகராசி ஆர்மிக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ப்ராப்ளம்னு சொன்ன உடனே எல்லாமே உங்களுக்கு ப்ராப்ளம் தான் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து விலகுச்சு. குரு பெயர்ச்சி பலன்கள் வரும்பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். அதே செவ்வாய் வக்கரங்கிறது ஒன்று ஒன்று ஒரு ஒரு கான்செப்ட் வேற, வார பலன் வேற, மாத பலன் வேற, ராகுகேது பலன் வேற. நீங்கள்லாம் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, என்ன சார் இப்படி ஒன்று சொல்றீங்க, இப்படி மாற்றி சொல்றீங்க, அந்த மாதிரி சொல்றீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், டைட்டிலை பார்த்துட்டு உள்ள வாங்க. கடகம்னு பார்த்த உடனே கண்ணீரோட ஓப்பன் பண்ணிடுறீங்க. எப்படி எங்களை பற்றி திட்டதான் போறீங்க. அதாவது சார், சில பேருக்கு என்ன ஆகும்னா 40-50 வயசு வரைக்கும் அடிபட்டு உதப்பட்டு மிதிபட்டு சீப்பட்டு சின்னாபின்னப்பட்டு போற இடமெல்லாம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அதுவே பழகிரும் அப்படிங்கிற மாதிரி இந்த 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடகராசிக்காரங்க வேற. இந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறம் உங்களை போட்டு இந்த சனி பிடிச்சி ஆட்டின ஆட்டில் ஒரு கட்டத்தில் பெயின் பழகிருச்சு உங்களுக்கு. இப்போ எப்படின்னா, நீங்கள் அக்செப்ட் the pain மாதிரி நீங்கள் பெயினை வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே இந்த கர்ணன் படத்தில் ஒரு சீன் வரும். என்ன, கர்ணன் மார்பில் அம்பு படுத்திருக்கும். அப்போது கிருஷ்ண பரமாத்மா வந்து கேட்பாரு. என்ன கேட்பாரு? இந்த மாதிரி வந்து நீ செய்த தானங்கள் எனக்கு ஒரு வரம் வேண்டும் தருவாயா? இருக்கும் பொழுது கேட்டிருக்கலாம், இப்பொழுது உயிர் ஒன்றுதான் இருக்கிறது, அது வேண்டுமா? இல்லை என்று பெயர் வராதபடிக்கு என்னை கொண்டு சேர்த்திருக்கேன்ட்டு அந்த அம்பை பொடியை விடுவார். அந்த சீன் தான். இப்பொழுது உயிர் மட்டும்தான் இருக்கிறது, அது வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் 29 வரைக்கும் ஆடின வெறியாட்டம் இருக்கு பாருங்க. புயல் முடிந்தும் என்ன சொல்றது, அதனுடைய அந்த இலை சருகுகள் எல்லாம் அப்படி களைச்சி போட்டு போதே புயல். அதுக்கு ஏதாவது விவஸ்தை இருக்கா? அந்த புயல் அதுக்கு தெரியல. அது நம்ம வந்து எப்படி ஒரு பிள்ளைக்கறியை எப்படி சாப்பிட முடியுது, இந்த பச்சை மரங்கள் எல்லாம் கவிழ்த்து போட்டு விடுகிறதே புயல், அதற்கு ஒரு மனசாட்சி இல்லையெல்லாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி இந்த சனி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே ஒரு புயல் மாதிரி போயிட்டார், எல்லாத்தையும் களைச்சி போட்டு போயிட்டார். இனிமே தான் எல்லாத்தையும் ஒட்ட வச்சு திரும்ப மனித பழையபடி உருவம் ஆகணும். மனசெல்லாம் உடச்சி சின்ன ஆயிடுச்சு. ஸோ ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 9ஆம் வீடு, அதாவது பாக்யஸ்தானத்திற்கு ஊரில் இருக்கிற எல்லாரும் வராங்க. யார் யார் வராங்க? மாய என்ன வந்திருக்காக, அப்புறம் மக்கள் அந்த மாதிரி. குருஜி உங்கள் பதிவை நாங்கள் எதுக்கு இன்னைக்கு காலைல கூட ஃபோன் பண்ணார் ஒருத்தர், உங்கள் பதிவை நாங்கள் ஜோசியம் பார்க்கறதுக்கு பார்க்குறதே கிடையாது, நாங்கள் பார்க்குறதே வந்து எங்களுடைய மன சந்தோஷத்துக்காக தான் பார்க்குறோம். ரொம்ப மகிழ்ச்சி. உலகத்தில் நான் படித்த இந்த ஜோதிடம்ங்கிறது நான் ஒரு யானை மாதிரி, என்னை சர்க்கஸ் பந்தாட்டத்தில் கொண்டு சென்று ஒரு பந்தாட விடுறாங்க, நானும் அந்த பந்தாடுறேன், நீங்கள்லாம் சிரிக்கணுங்கிறதுக்கு தான். சிரிச்சுக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் நமக்கு தேவை. ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வழிகாட்டி தானே தவிர பயமுறுத்துகிற விஷயம் கிடையாது. 9ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது என்ன ஏற்படுதுன்னா உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் சேருகிறது. 9ஆம் வீட்டில் சனி, புதன், சூரியன், சுக்கிரன், ராகு, அடடா அடடடடடா. 9ஆம் வீடுங்கிறது பாக்யஸ்தானம். அதிர்ஷ்டத்தில் இத்தனை பேர் அமர்றாங்க. அதிர்ஷ்டத்தில் ஒரு மனிதனுக்கு முயற்சி எத்தனை முக்கியமோ அதிர்ஷ்டமும் அத்தனை முக்கியம். அதிர்ஷ்டம் என்பது முயற்சிக்கு ஈக்குவலான பவருடையது அதிர்ஷ்டம். எதை தொடங்கினாலும் ஒரு அதிர்ஷ்டம். நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்றோம்னா அந்த தொழில் டெவலப் ஆனாதான் நமக்கு அந்த தொழிலில் இருக்கணும்னே தோணும். இந்த தொழில் டெவலப் ஆகுது, எங்கே போனாலும் என்னை பொழைக்கவே விட மாட்டேங்கிறானுங்க, எங்கே போனாலும் என்னை வாழவே விட மாட்டேங்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே ஒரு காரணம் என்னன்னா, அந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னா என்ன ஆகணும், என்னதான் திறமை இருந்தாலும் அந்த திறமையை மெருகேற்றுறதுக்கு என்ன வேணும், ஒரு வாய்ப்பு இங்கே எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இந்த சார்பட்டா பரம்பரை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடைசி சீனில் கபிலன்ட்டு சொல்லுவாங்க, கபிலா வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இனிமேல் அடிச்சு ஆடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் இங்கே வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. 9ஆம் வீட்டுக்கு இத்தனை பேர் வராங்க, எல்லாருமா சேர்ந்து சனி, சுக்கிரன், ராகு, புதன், சூரியன் எல்லாருமே சேர்ந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது என்ன சொல் தைரியஸ்தானம். நான் அடிக்கடி பதிவுகளில் சொல்லுவேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நல்லா மரணத்தின் மறு எல்லை வரைக்கும் போயிருக்கேன். தைரியமா அதை எதிர்கொள்ளணும். என்ன ஆயிரும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். அந்த தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைகள்லாம் எடுத்துகிட்டே வந்த நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருக்கேன். அவங்களுக்கு நான் மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுத்து, இங்கே பாருங்க அதெல்லாம் விடுங்க, இனிமேல் தொடர்ந்து செக் பண்ணுறதை நிறுத்துங்க. முதல்ல தொடர்ந்து வாரம் ஆனால் சில பேர் நீங்கள் நிறைய பேர் வாரம் ஆனால் பிபி எல்லாத்தையும் எடுக்கிறீங்க. ஏன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு கேடு வந்தால் பாருங்க போதும். தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது உடம்பை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. அந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து முயற்சி தைரியம் இருந்தால் தேவையில்லாத விஷயத்தை பார்த்து பயப்படுறதெல்லாம் சரியாகும். இந்த மூன்றாம் வீட்டை எத்தனை பேர் பார்க்கும்போது ஐயோ ஹெச்பி கம்மி ஆயிடுச்சா, அது அப்படிதாங்க ஆகும், திடீர்னு கம்மியாகும், திடீர்னு ஏறும், திடீர்னு மாறும். நீங்கள் தூக்கமே இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும் பிபி, தூங்குனா ஒரு மாதிரி இருக்கும் பிபி, சந்தோஷமா இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். ஆக அந்த என்ன அதை புரிஞ்சுக்கணும், உடம்போடு சேர்ந்து டிராவல் பண்ண கற்றுக்கணும். அந்த மாதிரி தான் கிரகங்களோடு சேர்ந்து டிராவல் பண்ண கற்றுக்கணும். இன்னைக்கு தினப்பலனை பார்த்து ஐயோ இப்படி ஆயிருமா, மாதம் ஐயோ இப்படி ஆயிருமா, ஏங்க பயப்படுறீங்க? மாத பலன் is applicable to மாத பலன். இப்போ நான் பிபி பார்க்குறேன், எனக்கு 150 இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்க பிபி அதிகமாக இருக்கு, ஓகே தூங்கி எந்திரிங்க சரியா இருக்கு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு லைஃபை ஈஸியாக எடுத்துட்டு போங்க. இந்த மாதம் மட்டும்தான் இது. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது முயற்சியில் தைரியத்தை உருவாக்குகிறார். இதை பார்த்து தான் அண்ணே அவன் நம்மளை பார்த்து பயப்படுறாரே, நம்ம என்னமோ, எதையும் வியந்து பார்க்காதீங்க. பர்வீன் சுல்தானா சொல்லுவாங்க, எதையும் வியந்து பார்க்காதீங்க. நீங்க வியந்து பார்க்குற அளவுக்கு இங்க ஒன்றும் கிடையாது, வியந்து பார்க்குற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்க நினைச்சா கூட அந்த உயரத்துக்கு போகலாம். சார் 75 வயதில் தான் ட்ரம்ப் பதவிக்கு வருகிறார். 55 வயதுல ஒபாமா ரிட்டையர் ஆகிறார். 50 வயசுக்கு மேலே வேலை செய்ய வேண்டாம்னு நினைக்கிறவனு இந்த உலகத்தில் தான் இருக்காரு. 75 வயசானாலும் வெற்றி வேட்கை தீராம தீரா அந்த பதவிக்காக ஆசைப்பட்டு வந்து ஜெயிக்கிறவரும் இதே ஊர்ல தான் இருக்கார், இதே ஊர்ல தான் இருக்கார், இந்த உலகத்துல தான் இருக்கார். ஒவ்வொரு மனிதனுக்கு தாண்டுற தூரங்கள் என்பது வேறு. ஒரு எறும்புக்கு ஒரு சின்ன கரும்பு, ஒரு சர்க்கரையுடைய ஒரு உதிரி பூதம், யானைக்கு ஒரு கரும்பு காடை வேணும். அவன் வேட்கை, அவன் பசி, அவ்வளவுதான். கடகராசிக்காரர்கள் தீரா பசியோடு இருந்திருப்பீங்க. நான் அப்படி ஜெயிக்கணும், படம் எடுக்கணும், நான் அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், நான் அப்படியே உலகத்தை அப்படியே சுருக்கி ஒரு டப்பால போட்டு மூடிடணும், எல்லாம் ஆசைப்பட்டிருப்பீங்க. அது எதுவுமே நடந்திருக்காது. காரணம் என்னன்னா கெட்ட நேரம். இனிமே இந்த மாதத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்த்து ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் உச்சமடைகிறார். என்ன, கையில நீ காசை காட்டு நிக்காம நிற்கும் பூமி, அதான் ஒரு பாட்டுல வரும், கையில நீ காசை காமி சுத்தாம நிற்கும் பூமி, காசை தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா அப்படிங்கிற மாதிரி. இங்க பொருளாதாரம் அவ்வளோ முக்கியம். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய அவன்கிட்டலாம் சேராதீங்க, அவங்களுக்குலாம் சேர்ந்து உருப்பட மாட்டீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, வெந்த இது சொல்லுவாங்கல்ல, என்ன என்ன சொல்லுவாங்க என்னது என்ஜான் உடம்பை பற்றிலாம் ரொம்ப மோசமாக சொல்லுவாங்க. விட்டுவிட போகிறது உயிர், விட்டு விட்ட பின் சுட்டுவிட போகிறார் சுற்றத்தார். சரி, அது நடக்கட்டும், அது நடக்கிறபடி நடக்கட்டும். அது இருக்கிற வரைக்கும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க பணம், பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரம் உச்சமடையும் பொழுது இந்த நேரம் உங்கள் கடனை அடைச்சிக்கிட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. செவ்வா உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 5 கோடியும் 12 குழந்தைகளுடைய படிப்புல ஜாக்கிரதையா இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.